K Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாயகன் அத்தியாயம் பன்னிரண்டு. நான் இதை உன்கிட்ட இன்னும் முன்னாடியே எதிர்பார்த்தேன். ஒரு வழியா நேரம் கிடைச்சு உன் கதையை நீயே படிச்சு பார்த்திருக்க சரி. ஆனா இப்போ ஏன் இந்த கோபம், வெறுப்பு, அழுக? யாலி இன்னும் அழுது கொண்டிருந்தாள். அதி அவள் தலையில் கை வைக்க தட்டிவிட்டாள். அதி முகத்தில் புன்னகை. யாலி அழுது முடித்து அவளே எழுந்து போய் முகம் கழுவி வந்தாள். அதி அவளின் லேப்டாப் எடுத்து வைத்து கொண்டிருந்தான். உணவு எடுத்து வைத்துவிட்டு அவனை சாப்பிட அழைத்தாள். என்னாச்சு, எதுக்கு இப்போ இவ்வளோ அழுக? உங்களுக்கு என்ன இப்போ? அதான் குறையெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, இனி ஏன் கவலை தானே? குறை இருந்தால் சொல்லி தானே ஆகணும் சாலி. நீ சென்சிட்டிவ், ப்ளீஸ் இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேண்டாமே. ஹையர் சென்சிட்டிவான உனக்கு எல்லா உணர்வும் ஆல்ரெடி அதிகம்தான். இதில் உன்னையும் காயப்படுத்தி என்னையும் காயப்படுத்தி ரொம்ப வலிக்குது தெரியுமா? அதி கூற, உங்களுக்கு என் வேதனை புரியாது, எல்லாமே தப்பாக இருக்கு மொழி. நான் நல்ல நாவல் எழுத்தாளர் இல்லை தானே? தினம் எவ்வளோ ரசித்து எழுதினேன் தெரியுமா? எதை இவ்வளோ நாள் உண்மைன்னு சரின்னு நினச்சி இருந்தேனோ அதெல்லாம் இப்போ தப்பு. வரிக்கு வரி அர்த்தமே இல்லாத கதையாக இருக்கு. என் உழைப்பு ரசனை எல்லாமே வீணாக போயிடுச்சு மொழி. நான் அழக்கூடாதா? யாலி மீண்டும் கண்கள் கலங்க கேட்க, சரி அழு, அதுக்காக லேப்டாப் உடைப்பியா? என்ன அடிப்பியா? இது உன் தோல்விதான், உன் வேதனை தான், உன் தப்பு தான். இது மாறாதா? உன்னால் இதை சரி பண்ண முடியாதா? லேப்டாப் போனா போகுது, நான் உன் அடியை தாங்கிப்பேன். ஆனால் நீ உனக்குள்ள நீயே உடஞ்சு போய் உன்னை நீயே குறுக்கி எதுக்கு இப்போ இவ்வளோ வேதனை? ஒன்றுமே இல்லை சாலி, அர்ப்பணாக்கு சொன்னது தான் உனக்கும். எல்லாமே அனுபவம் தான். சிலதை விழுந்து எழுந்து தான் கற்றுக்க முடியும். தப்பு செய்யறது எல்லாருக்கும் சகஜம், அதை திருத்தாம இருக்கிறது தான் பிரச்சனை. என்னால் முடியல மொழி, நான் தோத்து போயிட்டேன். எவ்வளோ ஆசையாக எழுதினேன் தெரியுமா? எழுத்து இத்தனை பாதிப்பை தரும்னு தெரிஞ்சிருந்தா எழுதியிருக்கவே மாட்டேன். இப்போ என்ன எனக்கே பிடிக்கல, என் கற்பனையே சரியில்லை. யாலி அழ, ஏய் அழாத சாலி, கொஞ்சம் அமைதியா இரு. இதை இப்போ பேச வேண்டாம், வா உட்காரு, சாப்பிடு, அப்புறமா இதை பேசலாம். எனக்கு ஒன்றும் வேண்டாம் போங்க. லூசு, எனக்கு சரியான பசி, விளையாடாம வா. அத்தையும் மாமாவும் எங்க? திவி வீட்டுக்கு போயிருக்காங்க. அதி அவளுக்கு சாப்பாடு வைத்து சாப்பிட சொல்ல யாலி மறுக்க அவனே பரிமாறி அவளுக்கு ஊட்டி விட்டான். முதல் இருவாய் வாங்கும்போது தயங்கியவள் சமத்தாக வாய் திறக்க அதி அவளுக்கு ஊட்டிவிட்டு அவனுக்கும் பரிமாறிக்கொண்டு உண்டிருந்தான். இவர்கள் உண்டு முடிக்கவும் பிரபா சுசிதரன் இருவரும் வந்து சேர்ந்தனர். யாலியின் அழுத முகம் பார்த்து சுசி அதியை பார்க்க அவனோ அவர்களின் அறைக்குள் சென்று மறைந்திருந்தான்.
சுசியுடன் பேசிவிட்டு யாலி அறையுள்ளே வர அதிமுகம் இப்போது சுருங்கியிருந்தது. யாலி அவன் பக்கம் வந்து அமர இப்போது இவன் முகம் திருப்பிக் கொண்டான். ஒண்ணுமே சொல்லாம இருந்திருக்கலாம் இல்ல? நான் சொன்னது தானே என் தப்பு. மாமா முன்னாடி என்னை சங்கடமா ஃபீல் பண்ண வைக்கிற சாலி. என் பொண்ணு ஏன் அழறான்னு கேட்டா மாமா கிட்ட நான் என்னன்னு சொல்றது? சாரி அதி, அறிவு இல்லாம ஏதோ எரிச்சல்ல கோபப்பட்டு அடிச்சிட்டேன். என் கோபம் அதிகமானா நான் இப்படிதான், என்னோட செல்ஃப் கண்ட்ரோல் போயிடும். எனக்கு லேசாதான் வலி. விடு, இனி இப்படி யோசிக்காத சாலி. என்ன எரிச்சல்? நான் ஒரே பொண்ணு, எப்பவும் எனக்கு துணை டிவி தான். என்ன கேட்டாலும் கிடைக்கும். எனக்கு அப்பா எப்பவும் பெஸ்ட்டு தான் கொடுப்பார். இதுவரை எனக்கு காசு கணக்கு பார்த்ததும் இல்லை. நான் நினச்சது எல்லாமே கிடைக்கும். தோல்வியே நான் பார்த்ததில்லை. பெருசாக கவலைகள் இருந்ததில்லை. நீங்கள் சொல்கிற எதையும் நான் யோசிக்க கூட இல்லை. நல்லா படிப்பேன். காசு இருக்கவும் கேட்ட காலேஜில் படிப்பு. படிப்பு கஷ்டமே தெரியாத வாழ்க்கை. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு படத்தோட தாக்கமும் நாவலோட தாக்கமும் தான் ரொம்ப அதிகம். என் கற்பனையில் உள்ள ஹீரோ உங்களை போல இல்லை அதி. உண்மை புரிஞ்சாலும் கதை கவிதைக்கு எழுத சொன்னா எனக்கு இருக்கிற தாக்கம் தான் வேலை செய்யுது. இது இப்படிதான் எனக்கு முன்னாடி வந்தவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நானும் நம்பினேன். யாரும் கேள்வி கேட்கல. இதுல உள்ள பாதகம் என்னன்னு சொல்லல. யாரும் இவ்வளோ தப்பு இதுன்னு புரிய வைக்கல. வாசகர்கள் ஏத்துக்கிட்ட அப்புறம் கேள்வியே வராத போது இதுதான் சரின்னு நானும் நினைச்சேன். நீங்க சொன்ன மாதிரி யாரும் இதுவரை எனக்கு சொன்னது இல்லை மொழி. உங்க வார்த்தை என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. என்னை சுத்தி எல்லாமே கற்பனை, யதார்த்தம் இதுதான் யோசிக்கவே இல்லை. அதோட விளைவு தான் இதெல்லாம். இப்போ எனக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்வு, தப்பா இதை செய்திருக்க வேண்டாம். இப்போ அதை திருத்தவும் முடியல. யாலி மனதில் உள்ளதை எல்லாம் சொல்ல, சாலி எதுக்கு இத்தனை கவலை? நீ வளர்ந்த முறை தான் உன் பிரச்சனை. உன் பொழுதுபோக்கு தப்பில்லை. அதை தாண்டி நீ நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கவே இல்லை. சரி, இனி உன்னோட நான் இருக்கேன்ல, இதெல்லாம் சரி செய்வோம். இது வெறும் கதை தான். நீ போன தூரம் கூட அதிகம் இல்லை. உன்னால சரி செய்ய முடியும். உன்னோட நானும் இருக்கேன். என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் உனக்கு செய்வேன். எதையும் யோசிக்காத, கொஞ்ச நேரம் தூங்கு. யாலி தூங்கி இருக்க அதி அவளின் தலைவருடி விட்டு முத்தம் வைத்து அறை விட்டு வெளியே சுசிதரனை தேடி வந்தான். அதியை பார்த்து அவர் நிமிர்ந்து அமர அதி அவர் பக்கம் அமர்ந்தான். மாமா, என் மேலே ஏதோ மன வருத்தம் இருந்தா மன்னிச்சிடுங்க. அதி கேட்க பதறியவர், அச்சோ, உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை மாப்பிள்ள. சாயாலி எங்களுக்கு தவம் இருந்து கிடைச்ச ஒரே குழந்தை. இதுவரை அவளை நான் திட்டினது கூட இல்லை. அவ அதிகம் அழுததும் இல்லை. எல்லாமே அவ விருப்பம்தான் இந்த வீட்டில். அவ மேல எதுவும் தப்பு இருந்தா கொஞ்சம் குணமா சொல்லுங்க, அவ தாங்க மாட்டா. யாலி அழுதது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சுசிதரன் கூற, உங்க பாசம்தான் மாமா அவளை இப்படி ஆக்கியிருக்கு. கேட்டது கிடைக்கும் தான் கொஞ்சம் கூட காத்திருப்பு என்னன்னு தெரியல. வெற்றி எவ்வளோ கஷ்டம்னு தெரியல. எல்லாமே பணம் இருந்தா சாத்தியம்னு ஒரு எண்ணம். அவ லேப்டாப் உடைக்க காரணம் கூட நீங்க தான். நாளைக்கு அதையும் திரும்ப வாங்கி தர நீங்க தயார் தான். உங்களுக்கு அவ சிரிச்சா போதும். சின்ன தோல்வியை கூட அனுபவிக்க முடியாம அவ இப்ப கதறி அழறா. நான் தப்புன்னு எதையும் சொன்னா என் கூட சண்டை. இன்னைக்கு என்னை நல்லா அடிச்சிருக்கா. காரணம் அவளுக்கு தோல்வியை கையாள தெரியல. இதுல அவ சென்சிட்டிவ். அவளோட உணர்வுகள் ரொம்ப மென்மையா இருக்கு. சாதாரண சின்ன தோல்விதான் இது. இதுக்கே அவ மனசு அத்தனை கஷ்டப்படுது. இன்னும் வாழ்க்கையில எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியுமே. அதி கேட்க, நீங்க சொல்றது சரிதான். ஆனா பாசத்துக்கு முன்னாடி எதுவும் நிக்காது மாப்பிள்ள. நீங்களும் கூடிய சீக்கிரம் அப்பா ஆவீங்க. அப்ப உங்களுக்கும் நான் சொல்றது புரியும். நீங்க சொல்றது உண்மைதான் மாமா. அதி கூற சுசி புன்னகைத்திருந்தார். அதியும் சுசியும் பின் வேலை, வீடு, சில விருந்து விசேஷம் போக வேண்டியது பற்றியெல்லாம் பேசி அதன் பின் பொது விஷயம் பேசிக்கொண்டிருந்தனர். பிரபா வந்து இணைந்து கொள்ள இருவருடனும் பேசிவிட்டு கிளம்பி வெளியில் சென்றான். அதி இல்லம் வர யாலி எழுந்திருந்தாள். சுசி அவளோடு பேசிக்கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் இருந்த தெளிவு பார்த்து அவன் முகத்தில் புன்னகை வந்தது. இரவு யாலி அறை உள்ளே வர அதி அலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தான். அவன் பேசுவதை வைத்தே அவன் உரையாடி கொண்டிருப்பது மீளியுடன் என்று தெரிந்து கொண்டாள். இந்நேரத்துல என்ன அரட்ட, அதுவும் அண்ணா கூட? உன் மூணு கதையும் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். சில நேரடி கோரிக்கை வைக்க நேர்ல தானே போகணும். உன் கவிதை எல்லாம் அழகா இருக்குன்னு சொல்லியிருக்கார். உன் எழுத்து நட கற்பனை எல்லாம் அழகா இருக்குன்னு சொன்னார். சில தப்பு தானே, அதை சரி செய்வோம். அதி சொல்ல சாலியின் கண்கள் விரிந்தது. மொழி, எனக்காக அவர் படிச்சு சொல்ல போறாரா? அச்சோ, thanks மொழி. உண்மையில என் தப்ப சரி செய்ய நான் தயாரா இருக்கேன். யாலி சொல்ல, போதும் சாலி, மதியம் நீ அடிச்சதை விட உன் அழுக என்னை குற்ற உணர்ச்சியில நிக்க வச்சிருக்கு. எல்லாம் தெரிஞ்சும் நான் பண்ணதும் தப்பு தான் இல்லையா? இன்னும் பொறுமையா உன்கிட்ட இதை நான் சொல்லியிருக்கலாம். சாரி. நானும் சாரி. இனி இதை பேச வேண்டாம். இன்னும் ஒரு நாள் தான் மீதி. ஸோ என்ஜாய் பண்ணலாம். ஏதாவது படம் பார்ப்போமா? சபாபதி படம் பார்ப்போமா? அப்படி ஒரு படம் இருக்கா? யாலி கேட்க, ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்தது. மனசு விட்டு சிரிக்க ரொம்ப நல்ல படம். கொஞ்சம் பொறுமை இருந்தால் போதும், ரசிச்சு பார்க்கலாம். யாலி சம்மதம் சொல்ல அதியன் அந்த படத்தை அவன் லேப்டாப்பில் போட்டுவிட இருவரும் சிரிக்க ஆரம்பித்திருந்தனர். குறிப்பு: சபாபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பம்மல் சம்பந்த முதலியாரின் மேடை நாடகத்தின் திரைப்பட வெளியீடாகும் இத்திரைப்படம். இந்த படத்தில் வரும் மெட்ராஸிலிருந்து திருச்சி செல்லும் யாத்திரை பற்றிய கட்டுரையை வாசித்து காட்டும் காட்சி இயல்பான யாரையும் புண்படுத்தாத நகைச்சுவை காட்சி. அத்தியாயம் பன்னிரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.